வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
Arise and Shine மழலையர் பள்ளி விஜயதசமியை முன்னிட்டு அட்மிஷன் நடைபெறுகின்றது. தமிழ்நாட்டில் அபிமானத்தின் அடையாளமாய் திகழும் போத்தீஸ் நிறுவனத்தில் நவராத்திரி கொலு சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. பாரம்பரியமிக்க nellai டவுன் வடக்கு ரத வீதியில் உள்ள போத்தீஸ் நிறுவனம் ஆண்டுதோறும் பண்டிகைகளுக்கு ஏற்றாற்போல் வாடிக்கையாளர்களை கவரும் விதத்தில் பல்வேறு அம்சங்களை கொண்டுள்ளது. இந்த வருடம் நவராத்திரி மற்றும் தீபாவளியை சிறப்பிக்கும் விதத்தில் டைனோசர் உருவம் கொண்ட எழில்மிகு அலங்கார வளைவு போத்தீஸ் நிறுவனத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இது வடக்கு ரத வீதியில் செல்பவர்களின் கண்களை கவரும் வண்ணம் அமைந்துள்ளது. அதுபோல் போத்தீஸ் நிறுவனத்தில் நவராத்திரியை முன்னிட்டு கொலு அலங்காரம் அமைக்கப்பட்டு உள்ளது. இது போத்தீஸ் நிறுவனத்திற்கு வருகை தரும் வாடிக்கையாளர்களை மிகவும் கவர்ந்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாட்டில் அபிமானத்தின் அடையாளமாய் திகழும் போத்தீஸ் நிறுவனத்தில் எண்ணிலடங்கா வாடிக்கையாளர்கள் தினமும் வருகை தந்து தீபாவளி ஜவுளிகளை வாங்கிச் செல்கின்றனர். அந்த வாடிக்கையாளர்கள் அனைவரும் இந்த நவராத்திரி கொலுவை பார்த்து அதிசயித்து செல்கின்றனர்.
மங்களரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிடச் சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.